நெகேமியா 4:11. இவ்விதமாய் அந்த வேலையை ஓயப்பண்ணுவோம் என்றார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சமாதானமாக வாழ்வதில் தோல்வி கண்டிருக்கலாம். சந்தோஷமாக வாழ்வதில் தோல்வி கண்டிருக்கலாம். பாவத்தை ஜெயிப்பதில் பலமுறை தோல்வி கண்டிருக்கலாம். முன்னோக்கி செல்வதில் தோல்விகளை கண்டிருக்கலாம். ஆனால் இவை எதுவும் நம்மை தோல்வியாளர் என்றோ வெற்றி பெற இயலாதவர் என்றோ இறுதி முத்திரையிட்டு விட முடியாது. ஏனென்றால் நாம் தோற்ற இடங்களில் கிறிஸ்துவின் ஐக்கியத்தினால் மறுபடியும் நம்மை ஈடுபடுத்தி ஒரு வெற்றியை காண முடியும். ஏனென்றால் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் வாக்களித்திருக்கிறார். எனவே அதனை அடையும் வரை நாம் தொடர்ந்து செல்கின்றவர்களாக இருக்க வேண்டும். நெகேமியா எருசலேம் தேவாலயத்தை கட்ட துவங்கிய முதல் பகுதியிலேயே தோல்விதான் வந்தது. ஆனால் சாதித்து காட்ட வேண்டும் என்ற உணர்வு இறுதியில் வெற்றியை கொண்டு வந்தது. எனவே இன்று நாமும் நம்முடைய இலக்கை எட்டும் வரை தொடர்ந்து முன்னேறி செல்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் நம்முடைய காரியத்தை வாய்க்கச் செய்வார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.